தளபதி மாநாடு தேதியை அறிவிச்ச உடனே ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு பல பிரச்சனைகளை தாண்டி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போகுது. இந்த ஒரு அப்டேட்டை பாத்தீங்கன்னா தளபதி அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. தளபதி மாநாடு தேதி அனௌன்ஸ் பண்ணது மட்டும் இல்லாம எக்ஸ் சோசியல் மீடியால அவரோட ப்ரொஃபைல் பிக்சரே மாத்திருக்காரு. இப்போ அதை வச்சுதான் ஒரு பிரச்சனையை சோசியல் மீடியால கிளப்பி விட்டுருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நெத்தியில பொட்டு வச்ச மாதிரி தளபதி ஒரு ப்ரொஃபைல் பிக்சர் வச்சிருந்தாரு. இப்போ அதை மாத்திட்டு வேற ஒரு போட்டோ வச்சிருக்காரு. அந்த போட்டோ எப்படி இருக்கு அப்படின்னா நெத்தியில பொட்டு இல்லாம கையெடுத்து கும்பிடுற மாதிரியும் அவரோட பேக்ரவுண்ட்ல கட்சி கொடி இருக்கிற மாதிரியும் அந்த போட்டோ பாத்தீங்கன்னா இருக்கு. இது என்னமோ பெரிய குற்றம் மாதிரி இந்த மதவாத அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாத்தீங்களா நெத்தியில பொட்டு இருக்க போட்டோவை எடுத்துட்டு பொட்டு இல்லாத போட்டோவை விஜய் வச்சிருக்காரு. கடவுள் இல்லைன்னு சொல்ற பெரியாருக்கு மரியாதை செலுத்துறாரு. ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லிட்டு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நடிகர் விஜய் ஹிந்து மதத்துக்கு எதிரான ஒரு அரசியலை கையில எடுத்திருக்காரு. சோ திமுகக்கும் நடிகர் விஜயோட கட்சிக்கும் எந்த மாற்றமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால ஒரு செய்தியை பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு போட்டோல பொட்டு இல்லைங்கிறதுக்காக என்னென்னலாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல தோணுது. இவனுங்களுக்காகவே இனிமேல் ஒவ்வொரு போட்டோ எடுக்கும் போது பொட்டு வச்சுதான் எடுக்கணும் போல. ஓகே நண்பா, இந்த தற்குறிகள் இப்படி தற்குறித்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.